வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு நாம் 11ஆம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலிருந்து பேசிக் அல்ஜிப்ரா, அதாவது அடிப்படை இயற்கணிதம்ங்கிற தலைப்பிலிருந்து ஒரு வினா பார்ப்போம். இந்த வினா இருபடி சார்புகள்ங்கிற உட்தலைப்பு, அதாவது குவாட்ராடிக் ஃபங்க்ஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. வாங்க கணக்குக்கு போவோம். If the product of real roots of the equation t squared x squared plus mod x plus 9 equal to 0. Option A is always positive. Option B is always negative. C does not exist. Option D none of this. இப்போ இதே தமிழ் மீடியத்தில் பார்த்தோம்னா t squared x squared plus mod x plus 9 equal to 0 என்ற சமன்பாட்டின் மெய் மூலங்களின் பெருக்கல் பலன். மெய் மூலங்களின் பெருக்கல் பலன். இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா மெய் மூலங்களின் பெருக்கல் பலன். ஆப்ஷன் ஏ எப்பொழுதும் மிகை, ஆப்ஷன் பி எப்பொழுதும் குறை, ஆப்ஷன் சி கிடைக்க பெறாது, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. இப்ப இந்த கணக்குல இருபடி சார்புலேருந்து இருபடி சமன்பாடை பயன்படுத்தியிருக்காங்க. அதனுடைய கான்செப்ட் நமக்கு கொஞ்சம் கருத்துருக்கள் நமக்கு தெரியணும். தெரிஞ்சா இந்த கணக்கை ஈஸியா நம்ம அட்டன் பண்ணலாம். இப்ப இருபடி சார்புகள், இப்ப நம்ம இருபடி சார்புகள்ங்கிறது என்னன்னா f of x equal to ax square plus bx plus c, இங்கு x belongs to R, a not equal to 0வா இருக்கணும். இப்போ இந்த சார்பு if a greater than 0வும் இதனுடைய தன்மை காட்டி d, அதாவது b square minus 4ac less than 0வா இருந்ததுன்னா இந்த சார்பு f of x greater than 0. அதே மாதிரி if a less than 0வா இருந்து அதனுடைய தன்மை காட்டி b square minus 4ac less than 0வா இருந்ததுன்னா இந்த சார்பு f of x குறை சார்பு லெஸ் than 0. இப்போ இதை எப்படி இந்த இதை வந்து நம்ம செக் பண்றதுங்கிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துப்போம். சார்பு இது நம்மளா எடுத்துக்கிறோம், x squared minus 8x plus 32. இப்போ இந்த இடத்துல a value எவ்வளோ? கோஎஃபிஷியன்ட் ஆஃப் x squared 1. B value எவ்வளோன்னா -8. C value எவ்வளோன்னா +32. இதனுடைய தன்மை காட்டி அதாவது discriminant part d is equal to formula என்ன? B square minus 4ac. Check பண்ணுறேன். Minus 8 whole square minus 4 into a 1 c 32. So 64 minus 8 into minus 8 plus 64 minus 4 32 எவ்வளோன்னா 4 2 8 முன்னாங்கு 12. அப்போ பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழிக்கும் போது நம்ம பெரிய எண் குறியதான் நம்ம போடுவோம். அப்போ டி இந்த இடத்துல என்ன வருதுன்னா லெஸ் தேன் 0. அதாவது டி வந்து இந்த சமன்பாட்டில் லெஸ் தேன் 0 வருது. இஃப் இப்போ ஏ இங்கே என்ன ஆகுது? கிரேட்டர் தென் 0வாக இருக்கு. ஏ வந்து என்ன? கிரேட்டர் தென் 0வாக இருக்கு. நம்மளுடைய டி என்ன? லெஸ் தேன் 0வாக இருக்கு. Which implies நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன? கிரேட்டர் தென் 0 அப்படிங்கிறத இப்போ நாம செக் பண்ண போகிறோம். இப்போ எக்ஸுக்கு என்ன எலிமெண்ட் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். +2 எடுத்துக்கிறேன் நான் ஃபர்ஸ்ட் கேஸில். சார்பு எஃப் ஆஃப் எக்ஸ், அப்போ எஃப் ஆஃப் 2 இந்த இடத்துல அப்போ 2வை சப்ஸ்டியூட் பண்ணுறேன். 2 ஸ்கொயர்டு எவ்வளோ? 2 squared minus 8 into 2 plus 32. அப்போ 4 வேல்யூ இங்கே எவ்வளோன்னா 4 மைனஸ் 16 ப்ளஸ் 32. 36ல் மைனஸ் 16 போச்சுன்னா கண்டிப்பாக இது கிரேட்டர் தென் 0 தான். இப்போ அடுத்த கேஸ் வேற இன்னொரு நம்பர், வேற நம்ம எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். அப்போ எக்ஸுக்கு நான் ஆர்பிட்டரியாக நெகட்டிவ் நம்பர் சூஸ் பண்ணுறேன். எஃப் ஆஃப் மைனஸ் 2க்கு எப்படி இருக்குங்கிறது பார்ப்போம். சார்பு இப்போ minus 2 whole squared minus 8 into minus 2 plus 32. இப்போ இந்த இடத்துல ப்ளஸ் நம்பர் கிடைக்குது. இப்போ இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ இதுவும் ப்ளஸ். அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா கிரேட்டர் தென் 0. இப்போ பின்ன எண்களுக்கு செக் பண்ணி பார்ப்போம். பின்ன எண்கள் என்ன? X is equal to half போடுவோமா? F of half. அப்போ ஸ்கொயர் பண்ணும்போது 1/4 minus 8 into 1/2 plus 32. இப்போ இங்கே கேன்சல் பண்ணிங்கன்னா 4. அப்போ மைனஸ் 4, 32ல் மைனஸ் 4 போயிடுச்சுன்னா 28 plus 28 plus 1/4 ரெண்டுமே மிக எண்ணா இருக்கு. அப்போ கண்டிப்பாக இதுவும் என்ன ஆகும்? கிரேட்டர் தென் 0. அடுத்ததா ஃபோர்த்தில் மைனஸில் பின்ன எண் சூஸ் பண்ணுவோம், மைனஸ் ஹாஃப். அப்போ f of is equal to F of minus half is equal to substitute பண்ணும்போது ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு ப்ளஸ் கிடைச்சிருது, minus 8 into minus half plus 32. இப்போ இந்த இடத்துல கவனிங்களேன், இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, இதுவும் ஒரு மிகை எண், இதுவும் ஒரு மிகை எண். அப்போ இதனுடைய டோட்டல் என்ன? கண்டிப்பாக கிரேட்டர் தென் 0 தான், மிகை எண் தான். அப்போ இதுலேருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, if a greater than 0 மற்றும் உங்களுடைய தன்மை காட்டி லெஸ் தென் 0வா இருந்தால் நம்மளுடைய சார்பு வந்து மிகை சார்பாக தான். F of x greater than 0ங்கிறது நாம தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. இப்போ இதே ரிவர்ஸில் if f of x greater than 0வா இருந்தால் அங்கே கண்டிப்பாக ஏ வந்து கிரேட்டர் தென் 0வா இருக்கும், அதனுடைய டிஸ்கிரிமினன்ட் பார்ட் என்ன? லெஸ் தென் 0வா இருக்கும். அதை நாம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம கணக்குக்கு போவோம். இங்கே சார்பு இருபடி சார்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கணக்குல இருந்து f of x equal to t squared x squared plus mod x plus 9, இதுதான் நம்மளுடைய சார்பு. இப்போ இந்த இடத்துல இந்த சார்பு f of x greater than 0வா less than 0வான்னு check பண்றோம். கண்டிப்பா t squared x squared வந்து greater than 0. T squared x squared வந்து ஒரு மிகை, கரெக்ட். மாடு x, மாடு சார்பு இதுவும் ஒரு கிரேட்டர் தென் 0. நம்பர் 9உம் வந்து கிரேட்டர் தென் 0. இப்போ இந்த மூணுமே கிரேட்டர் தென் 0. அப்போ இந்த டோட்டலாக இந்த f of x எப்படி இருக்குன்னா ஒரு கிரேட்டர் தென் 0வாக தான் இருக்கு. If f of x greater than 0னா இது ஏன் எப்போ இந்த சுச்சுவேஷன் அரைஸ் ஆகும்னா, நம்மளுடைய a வந்து கிரேட்டர் தென் 0வாக இருக்கணும், a greater than 0வாக இருக்கணும், நம்மளுடைய டிஸ்கிரிமினன்ட் பார்ட் எப்படி இருக்கும்? லெஸ் தென் 0வாக இருக்கும். டிங்கிறது என்னன்னா தன்மை காட்டி. தன்மை காட்டினா என்ன? டிஸ்கிரிமினன்ட். அதாவது ax squared plus bx plus c அப்படின்னு ஒரு சார்பில் இதனுடைய டிஸ்கிரிமினன்ட் பார்ட் என்னன்னா b squared minus 4ac. B squared minus 4ac less than 0வாக இருந்தால் மூலங்கள் கற்பனை. இது நீங்கள் நோட் பண்ணிக்கணும். அதாவது ஒரு இருபடி சமன்பாடில் அதனுடைய தன்மை காட்டி லெஸ் தென் 0வாக இருந்ததுன்னா அங்கே மூலங்கள் கற்பனை, அதாவது கற்பனை மூலங்கள், அதாவது காம்ப்ளெக்ஸ் சொல்யூஷன், காம்ப்ளெக்ஸ் நம்பராக தான் வரும் அப்படிங்கிறது இந்த கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இப்போ நம்மளுடைய கணக்கில் எஃப் ஆஃப் டி வந்து எப்படி வருது? லெஸ் தென் 0. அப்போ கண்டிப்பாக டி லெஸ் தென் 0னா இதுக்கு என்ன மூலம் இருக்காது? மெய் மூலங்கள் இங்கே கிடையாது. This implies therefore d less than 0 implies இருபடி சமன்பாட்டின் மூலங்கள் கற்பனை.
This implies இங்கு மெய்மூலங்கள் கிடையாது. This implies அதனுடைய பெருக்கல் பலன் கிடைக்கப்பெறாது. மெய்மூலங்களின் பெருக்கல் பலன் கிடைக்க பெறாது. அப்ப நம்மளுடைய ஆப்ஷன்ல பார்த்தா ஏ எப்பொழுதும் மிகை, பி ஆப்ஷன் எப்பொழுதும் குறை, சி வந்து கிடைக்க பெறாது. இப்போ இந்த கிடைக்க பெறாதுங்கிறது தான் இங்க சரியான விடை. அப்ப சரியான தீர்வு என்னன்னா ஆப்ஷன் சி, இது சரியான தீர்வு. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.